கிரிவலம் வரும் பக்தர்களை தடுத்து நிறுத்தி அராஜகமாக பாக்கெட்டிலிருந்து பணம் எடுக்கும் திருநங்கைகளின் வீடியோ வெளியாகி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அங்கு நடப்பது என்ன? திருவண்ணாமலைக்கு தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களிலிருந்தும் சுமார் 12 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தந்து அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலையம்மனை தரிசனம் செய்துவிட்டு 14 கிலோமீட்டர் கிரிவல பாதையில் கிரிவலம் மேற்கொண்டனர். குறிப்பாக மாதந்தோறும் வரும் பௌர்ணமி தினத்தின் போது வெளியூர் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து திருநங்கைகளின் வருகை அதிகப்படியாக இருந்து வருகிறது. 14 கிலோமீட்டர் கொண்ட கிரிவல பாதையில் பல்வேறு இடங்களில் சாலையின் குறுக்கே நின்று கொண்டு கிரிவலம் வரும் பக்தர்களின் தலையில் திருநங்கைகள் ஆசிர்வாதம் செய்வது போல கை வைத்து கட்டாயப்படுத்தி பணம் பெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை பக்தர்கள் கிரிவலம் வந்தபோது திருநங்கைகள் அத்துமீறி பக்தர்களின் பாக்கெட்டிலிருந்து பணத்தை எடுக்கும் வீடியோ தற்போது வெளியாகி வைரலாகி வருகிறது. குறிப்பாக கிரிவல பாதை இடுக்கு பிள்ளையார் கோவில் அருகே 3 திருநங்கைகள் கிரிவலம் வரும் பெண் பக்தர்கள், ஆண் பக்தர்கள் என பாகுபாடு பாராமல் அனைவரையும் தடுத்து நிறுத்தி தலையில் கை வைத்து அராஜகமாக வசூல் செய்துள்ளனர். இதில் அடாவடியாக ஆண் பக்தர்களிடம் கேட்காமல் அவர்களின் பாக்கெட்டிலிருந்து பணத்தை எடுக்கும் செயலிலும் ஈடுபட்டனர். கோவிலுக்கு குடும்பத்துடன் வரும் பக்தர்களுக்கு இப்படி தொல்லை கொடுக்கும் திருநங்கைகள் மீது காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. லட்சக்கணக்கான மக்கள் கூடும் இடத்தில் இப்படி ஒரு அராஜகம் நடப்பது பொதுமக்களை கவலையடைய செய்துள்ளது.